அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. இன்றைக்கி வந்து இது ஒரு ஸ்பெஷல் வீடியோ. ஏன் இது ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னால், இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் இது என்னுடைய சொந்த ஊர் Tirunelveli மாவட்டத்தில் AMBASAMUDRAM அப்படின்ற ஒரு இடம் இருக்கின்றது. ஒரு நாற்பது கிலோமீட்டர் தள்ளி, அதுலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தள்ளி கோவில்குளம் அப்படின்ற ஒரு ஊர் இருக்குது. ஒரு ஒரு மைல், அதாவது ஒரு ரெண்டு ஒன்றரை கிலோமீட்டர். இந்த ஊரில் வந்து இந்த ஊருக்கு பேரே கோயில்குளம். ஏன் அப்படின்னு சொன்னால், இந்த ஊரில் ஏறத்தாழ இப்போ இருக்கிறது வந்து ஒரு பத்து குடும்பம்னா கூட இருபது கோயில் இருக்குது இந்த ஊரில். இப்போ கூட ஒரு பாப்பா வந்து, அண்ணா நான் செல்வி, இங்கே சக்தி கோயில் வச்சுருக்கேன், நீங்கள் உதவி பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. இது ஒரு அற்புதமான ஒரு கோவில், மிக சிறந்த கோவில். இதுக்கு ஏற்கனவே ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன், அதனால் இதை பற்றி நான் பேசலை. இது வந்து ஹெச்ஆர்என்சி கண்ட்ரோல் இருக்க கோயில், ரொம்ப சிதிலம் அடைஞ்சு இருக்குது. இந்த கோயிலை வந்து நம்ம புனரமைக்கணும் அப்படின்றது வந்து எனக்கு ஒரு ஒரு சின்ன ஆசை. அதை நான் நிச்சயமாக கையில் எடுப்பேன். இப்போது நான் இது இந்த கோயிலை காமிப்பதுக்காக இந்த வீடியோ கிடையாது. இந்த வீடியோட பர்பஸ் என்னென்னா வந்து, எங்கள் ஊரில், இந்த ஊரில் தான் எங்களோட குலதெய்வம் கோயிலும் இருக்குது. இந்த குலதெய்வம் கோயிலை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அது இப்போ பிரசன்னம் பார்த்தபோது ஏறத்தாழ ஐநூற்றி எண்பத்தி நாலு வருஷங்கள் வந்து பழமையானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐநூற்றி ஐநூற்றி நாற்பது வருடங்கள். அதை விட அந்த அந்த பிரசன்னம் பா பார்த்ததில் என்ன விஷயம்னா, நாங்கள் எல்லோரும் இப்போது வந்து இவ்வளோ நாள், ஐயா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வாங்க வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா?
ஆ, இப்போ என்ன பண்ணுறீங்க?
இப்போ வயலுக்கு போயிட்டு அப்படியே வாரேன்.
ஓகே, இது நம்ம கோயில் கும்பாபிஷேகம் இதுக்காக வந்தோம், பாலாலயத்துக்காக.
ஆமாம். ஆ சரி சரி சரி.
சரியா? இதை முடிச்சுட்டு வந்துடுறேன் நான், சரிங்களா?
ஆ சரி. ஆ சரி, முடிச்சுட்டு வாங்க. நான் க இந்த இது மாமா வாரம்னுச்சு.
ஆமாம், இந்த இது இதுதான் எடுத்து வந்துருக்கீங்களா?
ஆ காய் தான் எடுத்துகிட்டு வந்தேன்.
வாழைக்காய் தானே எல்லாமே?
வாழைக்காய் தான்.
ஆ, நல்ல வாழைக்காய் எல்லாமே?
ஆ நம்ம வண்டியில் வச்சிருக்கோம். ஆமாம் ஆமாம்,
ஆ சரி, ஓகே. நான் இதை வண்டியில் வச்சிடலாம்.
வண்டியில் வச்சிருக்கீங்களா?
இந்த வந்துடுறேன், இங்கே ஒரே ஒரு பத்து நிமிஷம் இருங்க.
ஆ பேசுங்க பேசுங்க.
ஓகே. நாங்கள் எல்லோருமே வந்து ஒரு விஷயத்தை வந்து நம்பி இதுதான் அப்படின்னு நினச்சி ஒரு விஷயத்தை பண்ணிகிட்ருந்தோம்.
ஆனால் அது வந்து என்னுடைய குட் டைமோ எங்கள் ஊரோட குட் டைமோ அது என்ன ஆச்சுன்னா, ஒரு டைம் ஒரு நேரத்துக்கு அப்புறம் ரொம்ப தெளிவாக சொல்லப்பட்டது, உங்கள் குலதெய்வம் கோயிலில் சில இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேவ பிரசன்னத்தில் அதை சொன்னாங்க. சொன்ன ஒரு நேர்மையான ஒரு பிராமணர். இது மற்ற விஷயங்கள் நம்ம தள்ளி அப்படியே வந்து ஒதுங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். பட் ஆனால் இதை அப்படி பண்ண முடியாது. அதனால் வந்து அவங்க சொன்னதை வந்து பர்ஃபெக்டாக நான் கேட்டுக்கிட்டேன். கேட்டதன் விளைவாக இன்றைக்கி நேற்றும் இன்றைக்கும் பாலாலயம் பதினஞ்சு பதினாறு பதினேழு மார்ச் மாதம் கும்பாபிஷேகம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இதில் என்ன ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னா, உங்களுக்கான செய்தி அதுதான். நீங்கள் எவ்வளோ வேணால் சம்பாதிங்க, எப்படி வேணால் இருங்க, that is all your personal call. நான் சொல்லுவேன் எப்போவுமே, it is your cup of tea அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் வந்து எந்த சூழ்நிலையுமே ஒரு விஷயத்தை வேற மறந்துடாதீங்க. ஆலமரத்துக்கு வந்து விழுதுகள் ஒரு நேரத்துக்கு அப்புறம் அதை தாங்கக்கூடிய ஒரு விஷயத்தை கடவுள் அதுக்கு கொடுப்பதனால தான் ஆலமரம் இன்றைக்கும் வந்து எல்லோருமே போற்றப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. ஸோ அந்த வகையில் உங்களுடைய விழுதுகள் என்பது வந்து கிராமங்கள் தான், நீங்கள் வாழ்ந்த கிராமங்கள் தான். இப்போ நம்ம சென்னையில் இருக்கோம், அமெரிக்காவில் இருக்கோம், பாம்பேயில் இருக்கோம், பெங்களூர் இருக்கோம் அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் வயிற்று பழப்புக்காக, சோத்துக்காக. இன்றைக்கி வந்து உதாரணத்துக்கு இப்போ சுந்தர் பிச்சை இருக்காருன்னு வச்சுப்போம். அவர் கூகுள் சிஇஓ. இப்போ சொக்கலிங்கம் இருக்கேன், நான் ஏதோ ஒரு ஒரு சின்ன லெவலில் ஏதோ பண்ணிகிட்ருக்கேன். இன்னொருத்தர் வந்து சாப்பாடுக்கே வழி இல்லாமல் ஒருத்தர் இருக்கார் சென்னையில் அப்படின்னு இல்லை விழுப்புரத்தில் இருக்காருன்னா, மூணு பேரும் ஒன்று தான், ஒரே வாய் தான், ஒரே வகையான லைஃப் ஸ்டைல் தான். என்ன அவர் கொஞ்சம் லக்ஸூரியஸாக இருப்பார், அவரோட கொஞ்சம் லக்ஸூரியஸ் லைஃப், கம்மியான லைஃப் நான் லீட் பண்ணுவேன். என்னை விட எந்த லக்ஸுரின்ற வார்த்தைக்கு அர்த்தமே தெரியாமல் ஒருத்தர் லைஃப் லீட் பண்ணிகிட்ருப்பார். இதில் பாயிண்ட் என்னென்னா வந்து யாராக இருந்தாலும், அதாவது சுந்தர் பிச்சையாக இருந்தாலும் சரிதான், உங்கள் எல்லாரையும் இது வரைக்கும் பெரிய பிச்சைக்காரனாக மாற்றிருக்கக்கூடிய ஆண்டாள் சொக்கலிங்கம் ஆகட்டும், இல்லை பிச்சை எடுத்தால் தான் அடுத்த வேலை சோறு அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய சென்னையில் வசிக்கக்கூடிய விழுப்புரத்தை சேர்ந்த ஒரு நபராக இருக்கட்டும், மூன்று பேரும் மறக்கக்கூடாது. என்னென்னா, நமக்கு சொந்த ஊர் சென்னை கிடையாது. நமக்கு சொந்த ஊர் ஏதோ ஒரு தஞ்சாவூரில் ஒரு குக்கிராமம், கும்பகோணத்தில் ஒரு குக்கிராமம், ஏதோ ஒன்று இருக்கலாம். அப்போது நாம் வந்து அந்த குக்கிராமம் அப்படின்னு சொல்லும்போது நாம் ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப தெளிவாக எடுத்துக்கணும். அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களையும் நாம் கணக்கில் எடுத்துக்கணும். கிராமத்தை வந்து அபிவிருத்தி பண்ணணும். அதை அரசாங்கத்தால் பண்ண முடியாது. அதே போல் அதுக்கு அடுத்ததாக கிராமத்தில் இருக்கக்கூடிய கோவில்கள், நம்முடைய கோவில்களை நாம் வந்து கையில் எடுத்து புனரமைக்காவிட்டால் எந்த அரசாங்கமும் பண்ணாது. திரும்பவும் சொல்கிறேன், நாமெல்லாம் வந்து எடப்பாடியார் பண்ணிடுவார், மு க ஸ்டாலின் பண்ணிடுவார், அண்ணாமலை பண்ணிடுவார், செல்வ பெருந்தகை பண்ணிடுவார் அப்படின்னா நாலு தான் பெரிய கட்சி. நாலு பேரும் பண்ணிடுவாங்கன்னா இவங்க நாலு பேருக்கு இது வேலை கிடையாது, இது பண்ண மாட்டாங்க. நம்முடைய கோவில், நம்முடைய கிராமம் நாம் தான் வந்து தூக்கி நிறுத்தணும். ஸோ அந்த வகையில் நான் வந்து இன்றைக்கு என்னுடைய கிராமத்துக்கு வந்திருக்கேன். கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் வாய்க்காலில் தண்ணி ஓடுறதை பார்க்குறேன். நடுவில் வந்தப்போல்லாம் வாய்க்கால் தண்ணி இல்லை, இப்போ அளவுக்கு அதிகமாக ஓடிட்டுருக்கு. மக்கள் ஹாப்பியாக குளிச்சிருக்காங்க. அங்கேருந்து வீடியோ போடலான்னு பார்த்தா அவ்வளோ சிறப்பாக இல்லை. ஏன்னா எனக்கு தண்ணி பாம்பு ரொம்ப பயம். அது இப்போது உள்ளே போகும்போது ரெண்டு பாம்பை பார்த்தேன். அதனால தான் எங்கள் பெருமாள் கோயிலுக்கு முன்னாடி போடுறேன். ரெண்டாவது வந்த உடனே ஒரு அம்மா வந்து, நான் செல்வி, எனக்கு இந்த கோயில் கட்டணும், உதவி பண்ணுங்கள் அப்படின்னும்போது நமக்கே ஒரு மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இப்போ பாருங்கள், நம்ம இப்போ நம்ம இருக்கிற இப்போ நான் ஆக்சுவலாக இது எங்கள் ஊரில் இருக்க கோயில்களுக்கு தனி வீடியோ போடணும். டிப்பிக்கல் கிராமம், அதாவது வந்து ஒரு நகராட்சி பகுதியாக இருந்தாலும் எந்த வித நகராட்சி பகுதிக்கான எந்த வித அறிகுறி இல்லாத பக்கா கிராமம். இங்கே வந்து மக்கள் சாதிய ரீதியாக இருந்தாலும் ஆனால் எல்லாருமே ஒரு அண்ணன் தம்பியாக இருக்கக்கூடியவர்கள், ஒரு பாசத்தோடு இருக்கக்கூடியவர்கள், அன்போடு இருக்கக்கூடியவர்கள். நம்ம அது வடக்காத்தி செல்லியம்மன் கோயிலோ, அந்த செல்லியம்மன் கோயில் வந்து இங்கே ஒரு விசேஷமான கோயில் எங்கள் ஊரில்.
ஆ வடக்காம சரி.
எல்லாருமே போயிட்டு வரக்கூடிய கோயில். இந்த ஊருக்கான தாயார் அவங்க தான். ஸோ அப்போது இது போல் கோயில்களை புனரமைக்கும் போதும் உங்களுக்கான கோ கிராமத்திற்குரிய ஆட்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தில் நீங்கள் இருக்கும்போதும் அது உங்களுக்கு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும். இரண்டாவது, நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கள், எப்படி வேணால் இருங்க, உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் கையில் எடுக்காமல் நீங்கள் ஒன்றும் காட்ட முடியாது. உங்கள் குலதெய்வத்தில் வந்து நிறைய பேர் வந்து திருப்பதி பெருமாள் என் குலதெய்வம், அப்புறம் வந்து திருச்செந்தூர் முருகர் என் குலதெய்வம்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. குலதெய்வம் என்பது உங்கள் கிராமத்தில் தான் இருக்கும். உங்களோட வேர்களை தேடி நீங்கள் போங்க. எங்கள் அப்பா வந்துட்டார் அஞ்சு தலைமுறைக்கு முன்னாடி சென்னைக்கு, அதனால் எங்களுக்கு தெரியாது, அதெல்லாம் கான்செப்டே கிடையாது. நீங்கள் அதெல்லாம் அதை நோக்கி நீங்கள் போனால் தான். வணக்கம், டியூட்டியா? சரி சரி, எல்லாம் உறவுகள் தான். என்னென்னா வந்து நீங்கள் கிராமங்களை தேடி போய் தான் ஆகணும். நான் வந்து எனக்கு தெரியாது, எனக்கு வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம் எனக்கு தெரியும், எனக்கு கேட்காதீங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போய் கண்டுபிடிச்சி தான் ஆகணும். கண்டுபிடிச்சி உங்களை மேம்படுத்தி கொள்ளுங்கள். இதுதான் வந்து நான் எனக்கு சொல்ல வேண்டிய விஷயம். ரெண்டாவது வந்து இந்த குலதெய்வம் கோயில்ன்ற ஒரு விஷயத்தோட நான் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது இந்த ஊரில் வந்து நாங்கள் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு பின்னாடி ஒரு பெரிய ஒரு வீடு இருக்கும், ஒரு வெள்ளை கலர் வீடு. அது நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்தா தெரியும். அதை விட பெரிய வீடு எங்களுக்கு இருந்தது நைன்டீன் ஹண்ட்ரட்ஸ்லேயே. இந்த ஊர்லேயே வந்து முதல்ல கட்டப்பட்ட பெரிய வீடு. அதை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இந்த பனைமரம் பக்கத்தில் பின்னாடி எங்கள் அதுக்கு பக்கத்தில் தான் எங்கள் வீடு. அதோட பெருசாக இருந்தது. ஒரு நேரத்துக்கு அப்புறம் அதை இடித்து தரைமட்டமாக்கிட்டு தரமட்டமாக்கினப்புறம் தான் எங்கள் குலதெய்வம் வந்து மேலே வந்தது. குலதெய்வம் மேலே வந்தப்பறம் தான் நம்ம வாழ்க்கை மேலே வந்தது. அதான் உண்மையும் கூட. அப்போது இந்த ஊ இந்த ஊருக்கும் எனக்கு எங்களுடைய குடும்பத்திற்கும் ஒரு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு பல நூறு ஆண்டு காலம் வந்து ஒரு ஒரு பந்தம் உள்ளது. இந்த ஊரில் வீடு கட்ட முடியாத சூழ்நிலை, இடம் இருந்தாலும் வீடு கட்ட விருப்பப்படலை நான். அதனால தான் நான் குற்றாலம் தென்காசியில் போய் இடம் வாங்கிட்டு வீடு கட்டினது. இந்த வீடு ஏன் காமிக்கிறேன் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டில் வந்து இந்த வீட்டில் இருந்தவங்க, அதாவது எங்கள் வீட்டில் இருந்தவங்க மாதிரி வாழ்ந்தவங்களும் யாரும் இல்லை, விழுந்தவங்களும் யாரும் இல்லைன்ற அளவுக்கு ஒரு நல்ல விஷயத்தையும் ஒரு நேரத்தில் மிகப்பெரிய சரிவையும் கொடுத்த இடம் அந்த ஊர். இருந்தாலும் அதற்கு காரணமாக நான் பார்க்குறது, இவங்க யாரும் சரியாக குலதெய்வத்தை ஹேண்டில் பண்ணலையோ அப்படின்ற ஒரு வருத்தம் எனக்கு உண்டு. அந்த வருத்தத்தை போக்குற வழியில் போக்கக்கூடிய வகையில் தான் இன்றைக்கி இந்த குலதெய்வ வழிபாடுன்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டேன். இதுக்கு நடுவில் இப்போது எங்கள் ஊரில் வந்து எங்கெல்லாம் வந்து பயிர் வைக்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா ஒரு தேவேந்திர குல வெள்ளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. நாங்கள் வந்து ஒரு பெரிய குடும்பமாக இருந்தாலும் அந்த அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் எங்களுக்கு வந்து தலைமுறை தலைமுறையாக பயிர் வைத்து வந்திருந்த வந்து வந்திருக்காங்க. இப்போவும் வந்து நாங்கள் வந்திருக்கிறோன்னே வாழைப்பழம் வாழை காயெல்லாம் எடுத்து வந்திருக்காங்க. ஏன் இதை நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன்னா, இந்த ஊர் என்னால் மறக்க முடியாது, பிரிக்க முடியாது என்னிடம் இருந்ததுக்கு காரணம் என்னென்னா, ரொம்ப ஸ்பெசிஃபிக்கான ரீசன் அப்படின்னு சொன்னால், ஒரு நேரத்தில் வந்து அடுத்த வேளை உணவுக்கே சிரமம் அப்படின்னு வரும்போது எங்களுக்கே எங்களுக்காக இருந்த அந்த வயலை பிரிக்கக்கூடிய வயலை விற்கக்கூடிய சூழ்நிலை. அன்றைக்கு வந்து எங்களுக்கு அந்த பயிர் வைத்தவங்க சொல்லியிருக்கலாம், நாங்கள் வந்து தலைமுறை தலைமுறையாக பயிர் வைக்கிறோம், நீங்கள் விற்கக்கூடாது, எங்களுக்கு தான் சொந்தம்னு சொல்லியிருந்தாங்கன்னா நாங்கள் ஒன்றும் பண்ணியிருக்க முடியாது, போய் சண்டைலாம் போட்டுட்ருக்க முடியாது. அதுக்கு பதில் அன்றைக்கி என்ன மார்க்கெட் வேல்யூ, ஒரு உதாரணத்துக்கு ஒரு சென்ட்டு பத்தாயிரரூபான்னு வச்சுங்களேன், அந்த சென்ட்டு பத்தாயிரரூபாய்க்கு ஒரு ரூபா கம்மி இல்லாமல் பணத்தை கொடுத்து எங்கிட்டருந்து இடத்த வாங்கிட்டாங்க. எங்களை வந்து மிரட்டலை, எங்கிட்ட சண்டை போடலை, இது எங்கள் சொத்துன்னு சொல்லலை, எங்கள் சொத்தை அபகரிக்கலை. ஸோ அந்த வகையில் நாங்கள் கஷ்டப்பட்ட போது, அதாவது எங்களுடைய எங்களுக்கு உழவு செய்தவர்களுக்கு கஷ்டப்பட்ட போது நாங்கள் உதவணும். அட் the same time அந்த வாழ்ந்தவன் வீழ்ந்தான் அப்படின்னா அது அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையே வரக்கூடாது. அது மாதிரி ஒரு வீழ்ச்சி வரும்போது வேலை செய்தவர்கள் வந்து கை கொடுத்து தூக்கி விட விட்டாங்கன்னா அதை விட ஒரு பெரிய விஷயம் எதுவுமே இருக்க முடியாது. அது உண்மையிலே கிடைப்பதற்கரிய ஒரு ஒரு உதவி. அந்த நேரத்தில் அவங்க அந்த உதவியை பண்ண போய் தான் என்னால் வந்து ஒரு successful லாக ஒரு சில பிரச்சனைகளை கடந்து வர முடிந்தது, பண பிரச்சனைகளில், பண விஷயத்தில். அதுக்கப்புறம் வந்து ஏறுமுகம்தான் வாழ்க்கைன்னு வச்சுங்களேன். இது நான் சொல்கிறது நை நைன்டீஸில் நடந்த விஷயங்கள் இது. அப்போது அதுபோல் ஆட்களை ஏமாற்றாத, ஏமாற்றக்கூடிய எண்ணம் இல்லாத மக்களை உள்ளடக்கிய ஊர் தான் வந்து எங்களுடைய கோயில்குளம்.
குளங்களும் அதிகம், கோயிலும் அதிகம். இங்கே இங்கே என்றைக்காவது வாய்ப்பு இருந்து AMBASAMUDRAM வரீங்க அப்படின்னு சொன்னால் your most welcome. எங்கள் ஊரை வந்து பாருங்கள், எங்கள் ஊர் பெருமாளை பாருங்கள், விநாயகரை பாருங்கள், இந்த செல்லியம்மனை பாருங்கள், எங்கள் குலதெய்வம் மாடசாமியை பாருங்கள். இங்கே நிறைய கோயில் இருக்குது. இந்த நான் எல்லா கோயிலும் தனியாக ஒரு பதிவாக எடுத்து போடுறேன். ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் தனித்தனி கோயிலாக வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பேசிகிட்டே இருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ அங்கே ஒரு பூஜை நடந்துகிட்ருக்கு அந்த இடத்துல. இப்போ இங்கே இது பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு கோயில் கட்டிக்கிட்டாங்க. இது மாரியம்மன் கோயில். இது இப்போ நான் நிற்கிற இடத்துலேயே மூணு கோயில். நான் நிற்கிறது ஒரு முந்நூறு நானூறு அடியிலே. ஸோ இது வந்து ஒரு ஒரு பெரிய வைப்பு, இந்த சொந்த ஊருக்கு வர்றது அப்படின்றது ஒரு விஷயம். நான் ஏற்கனவே சொன்னது போல் வரக்கூடிய வாய்ப்பு அப்படின்னு இல்லை. எங்களுடைய கும்பாபிஷேகம் வந்து மார்ச் பதினாறு பதினேழு, எக்ஸாக்ட் டேட் வந்து பதினேழாக இருக்கும். நான் வந்து வெகு விரைவில் அதை சொல்கிறேன். நீங்கள் பாலாலயம் முடிஞ்சோடனே அதை சொல்லுவாங்க. நீங்கள் அனைவருமே அந்த கும்பாபிஷேகத்துக்கு வரணும். எங்கள் ஊரை வந்து பாருங்கள், எங்கள் வாய்க்காலில் வந்து குளிங்க, எங்கள் மக்களை பாருங்கள். எந்த வித ஒரு ஒரு க அதாவது கபடு இது சூது இதெல்லாம் இல்லாத ஒரு மக்கள், கள்ளங்கபடு அப்படின்ற ஒரு வார்த்தை அர்த்தமே தெரியாத மக்கள், சூதுவாதுன்ற ஒரு விஷயமே தெரியாத மக்கள், ரொம்ப யதார்த்தவாதிகள், என்ன சொல்கிறது, அப்ராணிகள். நான் சொல்லுவேன் இல்லையா, அந்த தருமபுரி கிருஷ்ணகிரி மக்கள்லாம் ரொம்ப வெகுளிகள், வெள்ளந்திகள். அது போல் ஒரு, அதாவது நான் சொல்கிற கிராமத்து மக்களை, அது போல் ஒரு வெள்ளந்தி மக்கள் எங்கள் ஊர் மக்கள். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி இது ஒரு ஷார்ட் வீடியோ இருந்தால் கூட எங்களுடைய அழகருக்கு முன்னாடி, இது எங்கள் ஊர் அழகர், இந்த பெருமாளே அழகர், ரெண்டு தாயோட இருப்பார். ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் செக் பண்ணால் தெரியும். அந்த எங்களுடைய கோயிலிருந்து யாரும் தெரியல, எங்கள் கோயிலுக்கு முன்னாடி இருந்து இந்த வீடியோ பதிவிடல எனக்கு பெரிய மகிழ்ச்சி. ஸோ இந்த இந்த உண்மையிலே வந்து ஒரு ஒரு ஹாப்பி மூமெண்ட். ரொம்ப நாளைக்கு அப்புறம் லீஜராக வந்து எங்கள் ஊரில் இருந்து எல்லாரையும் பார்க்கக்கூடிய சூழ்நிலை, பேசக்கூடிய சூழ்நிலை, very very happy moment. In fact வந்து இப்போ அவங்களும் வந்துட்டாங்க. இந்த எங்களுக்கு பயிர் வைத்தவங்களுடைய மருமகளும் இங்கே வந்திருக்காங்க. ஆக்சுவலாக அவங்களுக்கு குழந்தை கிடையாது. இப்போ அவங்க ஒரு என்ன பேக் எடுத்துகிட்டு வராங்கன்னு தெரியல, அவங்களையும் பார்ப்போம். ஆ வாங்க. என்ன இது, என்ன இது
சாப்பாடு தந்தாவா?
சாப்பாடா?
ஆமா.
ஆ ஆ நல்லா இருக்கு.
அப்படியா? நல்லா இருக்கா அம்மா? ஆ சரி. அத்தைக்கு வரல?
யார் எல்லாம் நேற்று வரல, நேற்று என்னோடய மனைவி வந்தாங்க.
ஆமா.
இப்போ நான் வந்துட்டேன்ல, அவ்வளோதானே. ஆமாம் சரியா?
ஆ சரி சரி. ஆ
பாத்திரம் எங்கே நம்ம வீட்டு பாத்திரமோ?
நாம் இங்கே உள்ள கோயில் உள்ள.
கோயில் பாத்திரம். சரி, இதை இதை எடுத்து வச்சிடலாம்.
ஆமா.
சரியா?
ஏன் உள்ள வைக்கணும்?
உள்ளே வச்சிடலாம் வச்சிடலாம்.
ஆ சரி.
ஸோ இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிங்கன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை Tirunelveli மண்ணிலிருந்து சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்காவென்று வாடி வாடும் இவ்வானுதலே.
ஆ ம்
எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சரணம் கிருஷ்ணா அர்ப்பணம்.
சரி.